வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம kambaramayanam த்துல balakandam த்துல காவியம் பிறந்த களம் அப்படிங்கிற தலைப்புல வர ஒரு அருமையான பாட்டை பார்க்க போறோம். இந்த காவியம் எங்க பிறந்துச்சு, யாரால பிறந்துச்சுன்னு சொல்ற அழகான ஒரு அறிமுகம் இது.
நடையின்நின்று உயர் நாயகன் தோற்றத்தின் இடை நிகழ்ந்த இராமாவதாரப் பேர் தொடை நிரம்பிய தோம் அறு மாக்கதை சடையன் வெண்ணெய்நல்லூர்வயின் தந்ததே.
அதாவது என்ன பொருள்னா, நல்லொழுக்கத்துல எப்பவும் நிலையா நிக்கிற ரொம்ப உயர்ந்த நாயகனான திருமால் இருக்காரே, அவரோட பல அவதாரங்கள்ல ஒன்னா வந்த ராம அவதாரத்தோட பெருமை பொருந்திய கதையை குற்றமே இல்லாத அழகா அமைஞ்ச செய்யுள்கள் மூலமா சடையப்ப வள்ளல் அவரோட திருவெண்ணெய்நல்லூர்ல கம்பர் நமக்கு தந்திருக்கார். கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ரசிப்போம். நடையின்நின்று உயர் நாயகன் அப்படின்னு கம்பர் யாரை சொல்றாரு? சாட்சாத் மகாவிஷ்ணுவை தான். அவர் எப்பவுமே தர்மத்துல, நியாயத்துல, நேர்மையில இருந்து தவறவே மாட்டார் இல்லையா? அதனால தான் அவரை நடையின்நின்று உயர் நாயகன்னு சொல்றார். உயர் நாயகன்னா சும்மாவா? அவர்தான் எல்லாத்துக்கும் தலைவன். அப்புறம் தோற்றத்தின் இடை நிகழ்ந்த இராமாவதார பேர். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணுதான் ராம அவதாரம். மற்ற அவதாரங்களுக்கு நடுவுல சிறப்பா வந்தது இந்த ராம அவதாரம். அதனால தான் இடை நிகழ்ந்துன்னு சொல்றாரு. தொடை நிரம்பிய தோம் அறு மாக்கதை. அடடா, இந்த வரிதான் ரொம்ப முக்கியம். தொடைனா செய்யுள்னு அர்த்தம். தோம் அருனா குற்றம் இல்லாதது, மாக்கதைனா சிறந்த கதை. அதாவது கம்பர் எழுதின இந்த ராமாயண கதை செய்யுள்களால நிரம்பி எந்த குற்றமும் இல்லாம ரொம்ப அழகா அற்புதமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு சின்ன குறை கூட கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவு நேர்த்தி. கடைசியா சடையன் வெண்ணெய்நல்லூர்வயின் தந்ததே. இந்த காவியம் எங்க உருவாச்சு தெரியுமா? சடையப்ப வள்ளல்னு ஒரு பெரிய வள்ளல் இருந்தார். அவரோட ஊர் திருவெண்ணெய்நல்லூர். அங்கதான் கம்பர் இந்த காவியத்தை எழுதினார். இப்போ கொஞ்சம் நையாண்டிக்கு வருவோம். கம்பர் தான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லாம சொல்லியிருக்கார். அதாவது நான் எழுதினதுல ஒரு குத்தம் கூட கிடையாதுப்பா, இது சாதாரண கதை இல்லை, மகா காவியம் அப்படின்னு பெருமையா சொல்ற மாதிரி இருக்குல்ல. ஆனா அதுலயும் ஒரு அடக்கம் இருக்கு பாருங்க. அதுதான் கம்பர் ஸ்டைல். இந்த ஒரு பாட்டிலே எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. திருமாலோட பெருமை, ராம அவதாரத்தோட சிறப்பு, கம்பரோட கவித்திறமை, சடையப்ப வள்ளலோட கொடைத்தன்மை எல்லாத்தையும் அழகா சொல்லிட்டார் கம்பர். என்னே ஒரு Karpanai, என்னே ஒரு வார்த்தை ஜாலம். நினைச்சாலே பிரமிப்பா இருக்குல்ல. இதுதாங்க கம்பர், இதுதாங்க kambaramayanam.